வணக்கம். சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ்லாம் இப்போ வந்தே பாரத் இருக்குது, அது மாதிரிலாம் இல்லைங்க. ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் தான். ட்ரெயினும் ரெஸ்ட்ரிக்டடு, ட்ராவலும் ஜனங்க கஷ்டப்பட்டுன்னு தான் போவாங்க. டெல்லியிலேருந்து சென்னைக்கு ஒருத்தர் வந்தாருங்க. அவர் வந்து தியாகி, யூனியனிஸ்ட்டு, பிற்காலத்தில் என்ன வந்தாருன்னு சொல்கிறேன் நான். அவர் ட்ராவல் பண்ணுறாருங்க. அவர் பக்கத்தில் உக்கார்றது வந்து ஒரு பிரிட்டிஷ்காரன் உக்காந்து ட்ராவல் பண்ணுறாங்க. இது லாங் ஜர்னி பாருங்கள். அதனால் என்ன பண்ணார், நம்மளாம் இப்போது ஏதாவது ஒரு அல்ல அவசரம்னா நம்ம துணி கர்ச்சீப்பு போடுறோம் பாருங்கள். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, அவங்க என்ன பண்ணியிருக்காரு, செருப்பை எடுத்து தன்னுடைய இருக்கையில் வச்சுட்டு பாத்ரூமுக்கு போயிருக்காருங்க குளிக்கிறதுக்கு. லாங் ஜர்னி ஆச்சே, டெல்லியிலேருந்து சென்னை வரணுன்னா. அவர் வந்து குளிக்கிறதுக்கு பாத்ரூம் உள்ள போகும்போது பிரிட்டிஷ்காரன் பக்கத்தில் டர்ட்டி ஃபெலோ அப்படின்னு அவரை ஒரு ப்ளேம் பண்ணிவிட்டு அந்த செப்பலை தூக்கி ஜன்னல் வழியாக வெளியில் போட்டாங்க. திருப்பி அவர் வந்து பார்த்த பிறகு where is my chappal, where is my செப்பல்னு பிரிட்டிஷ்காரன் பக்கத்தில் கேட்கும்போது அவன் ஒரு மாதிரியாக பார்த்தாங்க. சரி விட்டுட்டாருங்க அவர். அப்புறம் என்னாச்சு, கொஞ்சம் நேரம் பொறுத்து இவன் குளிக்கிறதுக்கு பாத்ரூமுக்கு போகிறான் பாருங்க. அப்போ என்ன பண்ணுறான், அவன் வாட்சை கழட்டி அவன் அந்த இருக்கையில் வச்சுட்டு அவன் உள்ளே போனான். உள்ளே போயிட்டு அவன் முடிச்சிட்டு வரான். இந்த மீன் டைம் இந்த இவர் என்ன பண்ணாருங்க, இந்த வாட்சை தூக்கி ஜன்னல் வழியாக போட்டார். என்ன தைரியம், மனோதைரியம் பாருங்க. அவன் செப்பலை போட்டான், அவன் போட்டான்றது கன்ஃபர்மேஷனாக தெரியுது, இருந்தாலும் எவிடன்ஸ் இல்லை. இவர் என்ன பண்ணார், அவனுடைய வாட்சை தூக்கி ஜன்னல் வழியாக போட்டார். அவன் என்ன பண்ணான், பாத்ரூமில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தான். கை கழுன்னு, where is my watch, where, பிரிட்டிஷ்காரனாச்சே, where is my watch, where is watch, did you see அப்படின்னு கேட்டான் பாருங்க. அவர் அந்த தியாகி கூலாக சொல்கிறாரு, yes, your watch is chasing and searching my chappal அப்படின்னாருங்க. அங்கே ட்ரெயினில் இருக்கிறவங்க எல்லாரும் சிரித்தாங்க. All people in the train வந்து laughed, but the British got a sorry figure. உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.